திருவண்ணாமலை கிரிவலம் நன்மைகள். ஆன்மீக நன்மைகள். 1. தெய்வீக அருள். பக்தியுடன் கிரிவலம் செய்தால் சிவபெருமான் அருள் கிடைக்கும். 2. கன்ம விளைவுகள் நீக்கம். கிரிவலம் கடந்த பாவங்களை அழிக்கிறது என்று நம்பப்படுகிறது. 3. தியான அனுபவம். மனதை அமைதியாக்கி ஆன்மீக ஒருமைப்பாட்டை தருகிறது. 4. ஆற்றல் சேர்த்தல். திருவண்ணாமலை மலையானது சக்தி நிறைந்தது. அதனை சுற்றி வந்தால் ஆன்மீக சக்தி அதிகரிக்கும். 5. மோட்சம், விடுதலை. பக்தர்கள் கிரிவலம் செய்தால் பிறவி வட்டத்திலிருந்து விடுபடலாம் எனக் கூறப்படுகிறது. உடல் நல நன்மைகள். 6. உடல் ஆரோக்கியம். 14 கிலோமீட்டர் நடப்பதால் உடலுக்கு நல்ல பயிற்சி கிடைக்கும். 7. மன அமைதி. கிரிவலம் செய்யும் போது மன அழுத்தம் குறைந்து சாந்த நிலை ஏற்படும். 8. உடல் சுத்திகரிப்பு. காலில் காலணி அணியாமல் கிரிவலம் செய்தால் உடல் உள்ளே உள்ள நரம்புகளும் சுத்தமாகும். வாழ்க்கை நன்மைகள். 9. மனோகாமனை நிறைவேற்றும். தொழில், திருமணம், செல்வம் போன்ற ஆசைகள் நிறைவேறும் என நம்பிக்கை. 10. நல்ல சக்தி சேர்க்கும். கிரிவலம் செய்தால் நேர்மறை ஆற்றல் அதிகரித்து வாழ்க்கையில் நல்லது நடைபெறும். கிரிவலம் செய்ய சிறந்த நேரம். பௌர்ணமி, முழுநிலா இரவு மிகவும் சிறப்பு வாய்ந்தது.